வணக்கம் நண்பர்களே. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த குடி அப்படின்றது ரொம்ப பெரிய பாதிப்பு உண்டு பண்ணிகிட்ருக்கு. அது ஃபேமிலிலையும் சரி, அவங்களோட உடல் ரீதியான சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலையும் சரி, மன ரீதியான பிரச்சனையிலையும் சரி, இந்த குடி அப்படின்றது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கு எல்லா மனிதர்களுக்கும். இந்த குடியினால் பாதிக்கப்பட்ட மனிதர்களை திருத்துவது எப்படி அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட முடியாமல் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்கோ இல்லை உங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கோ குடியிலிருந்து வெளிவரணுன்ற விருப்பம் இருக்குது, ஆனால் அதுக்கான வழி தெரியலன்னு நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு அருமையான பதிவு தான் இது. இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாகிறது அப்படின்றது ஒரு சாதாரண நோயை விட இது வந்து மிக மிக பெரிய கொடிய நோய். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக ஒரு உடம்புக்கு பிரச்சனை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மனிதரை மட்டும்தான் பாதிக்கும். ஆனால் இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாகிறது டோட்டலாக அவங்களோட குடும்பம் முழுவதையுமே பாதிச்சிருது. ஸோ இதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான ஒரே வழி வந்து நல்ல ஒரு de addiction treatment சென்டரில் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு நல்ல ஒரு சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறது தான். ஸோ நம்ம de addiction treatment சென்டரில் அவங்களுக்கு ஜென்ரல் ட்ரீட்மெண்ட்டும் மட்டும் இல்லாமல் சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தெரஃபீஸ் நிறைய, குரூப் தெரப்பி, யோகா தெரப்பி, இது மாதிரி அதே மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு எக்ஸசைஸ் அண்டு வந்துட்டு யோகா, இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டுமா தனிநபர் கவுன்சிலிங், குடும்ப கவுன்சிலிங் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கவுன்சிலிங் மூலமாக அவங்கள குணப்படுத்திகிட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து 24x7 any time நீங்கள் கேமராவில் அவங்கள பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு காற்றோட்டமான இடம், சுற்றுச்சூழல் வசதி உள்ள ஒரு இடத்துல தான் நம்ம de addiction treatment centre இருக்குது. இந்த de addiction treatment சென்டரை நாங்கள் எப்படி காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். de addiction treatment சென்டரில் யாருக்கு என்ன பிரச்சனை, எவ்வளோ நாளாக குடிக்கிறாங்க அப்படின்ற எல்லா விளக்கமும் சொல்லி அவங்கக்கிட்ட குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான முழுமையான ஆலோசனை எடுத்துகிட்டு அந்த de addiction treatment சென்டரில் நீங்கள் ஜாயின் பண்ணி கண்டிப்பாக குடியில்லா ஒரு வாழ்க்கையை அந்த நபருக்கு நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ குடியுள்ள வாழ்க்கை வாழ எங்களோட சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.